ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போனால் சண்டே ஸ்பெஷல் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்துறாங்களா? மட்டன் குழம்பு, ரத்த பொரியல் பண்ணிடலாங்க. அப்புறம் சிக்கனு. ஏன்னா மட்டன் 1 கிலோ எடுத்துகிட்டு வந்துட்டாப்புல. 1 கிலோ பசங்க சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் பிரியாணி கேட்டாங்க. சிக்கன் பிரியாணி பண்ணால் சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. அதனால் சிக்கனை வச்சுட்டு நைட்டுக்கு பண்ணிக்கலான்ட்டு ரத்த பொரியல் பண்ணலாங்க. ரத்தம் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாம் கழுவி நீட்டாக எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டெல்லாம் தீர்ந்து போச்சு. அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு உரித்து போட்டு வச்சுருக்கேன். ஸ்டாரை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, ஆயில் இருந்தால் ஊற்றலாம். நான் கடலை எண்ணெய் இருந்தாலும் ஊற்றிக்குவேன். ஊற்றி பேஸ்ட்டாட்டம் அரைச்சி வச்சுக்குவேன். ஒரு மாதத்துக்கு வரும், இல்லைன்னா 2 மாதத்துக்கு வரும். ஒன்றுமே ஆகாது, கெட்டும் போகாது, நல்லாவே இருக்குது. சரி, இஞ்சி பூண்டு தீர்ந்துருச்சு, நம்ம அதை அரைச்சி வச்சிடலான்ட்டு ரெடி பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வந்து வறுத்து அரைச்சி வைக்கலாங்க. அது நல்லாயிருக்கும். கிரேவி மாதிரியும் இல்லாமல் குழம்பு மாதிரியும் இல்லாமல் அது ஒரு கெட்டியாக நல்லாயிருக்கும். மல்லி ஒரு கப்பு போட்டுக்குங்க. போட்டுட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், சீரகம், மல்லி, சோம்பு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு அப்படியே வறுத்துக்குங்க. கூட ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எல்லாம் போட்டு அறுத்துங்க. இதெல்லாம் ஒன்றாவே வறுக்கலாம். ஏன்னா ஒன்றா வறுக்கிறப்ப மல்லி சீக்கிரம் வறுப்படாது, மற்ற பொருளெல்லாம் சீக்கிரம் வறுப்பட்டுரும். அதனால தான் மல்லியை முதல்ல வறுத்துட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொருளை வறுக்கிறோம். இதை வறுத்து அப்படியே நம்ம பொடியாட்டம் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம்ல பார்த்திங்களா, அதையும் நல்லா பொண்ணு நிறமாக வதக்கணும். அப்புறம் வரமிளகா வந்து நல்லா பொண்ணு நிறமாக வதக்கிக்கணும். கொஞ்சம் காரம் அடிக்கும். வறுத்து அரைச்சோம்னா அது ஒரு மணமாக இருக்கும் பொடி. மட்டன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாய்ஸ் உடனே எடுத்திருந்தேன். பார்த்திங்கன்னா அந்த அடுப்பு சத்தத்தில் வணங்குற சத்தத்தில் மெதுவாக பேசிட்டேன். அப்புறம் கொஞ்சம் ஸ்பீடாக செஞ்சேன்னா எல்லாத்தையும் உருட்டிட்டு செஞ்சுட்டேன். அதனால் சத்தம் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நம்ம வாய்ஸ் மைக் இல்லாதனால வாய்ஸ் கம்மியாக இருந்தது. அதனால் வாய்ஸை கம்மி பண்ணிவிட்டு நான் வாய்ஸ் ரிட்டன் கொடுத்துருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு புடி எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சம் காரமாக தான் சாப்பிடுவேன். ஏன்னா சின்ன வெங்காயம் வேறு வணக்கி ஊற்றுறோம்ல, அதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. இந்த மிளகா கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் ஒரு 10-12 மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் ஃபேமிலிக்கு எவ்வளோ மட்டன் இருக்கோ எவ்வளோ இருக்கோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மல்லி ஒரு கை இப்படி போட்டாலும் சீரகம் 2 ஸ்பூனு, மிளகு 1.5 ஸ்பூனு, சோம்பு 1.5 ஸ்பூனு அப்படி கணக்கு வச்சு போட்டுக்கோங்க. அளவு 1 கிலோ மட்டனுக்கு நல்லா வதங்கியாச்சு. இந்த தேங்காய் சின்ன முடியில நான் பாதி தேங்காய் தான் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு தேங்காய் வந்து கம்மியாக தான் போடணும். வதக்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஆறட்டுங்க. நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கணும். பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று, நல்ல பெரிய வெங்காயம் ஒன்று போட்டிருக்கேன். அதில் வந்து மட்டனுக்கு தாளிக்கிறதுக்கு வெறும் சோம்பு மட்டும் தான் போட்டிருக்கேன். சோம்பு போட்டுட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டிருக்கோம். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். நம்ம அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம்.
நான் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்ச மிளகாத்தூள் வைப்பேன். ஆனால் அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், இது ஒரு அதுவும் வறுத்து தான் அரைச்சி வச்சுருக்கேன். ஆனால் இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஏன்னா அதில் வந்து ஏலக்காயெல்லாம் நம்ம போடலை, தனியாக மட்டன் மசாலா அடித்து வச்சுருக்கேன். அப்படியே இஞ்சி பூண்டுலாம் நம்ம வதங்கி மட்டன்லாம் வதங்கிட்டு இருக்கட்டும். வதங்கி அந்த அடுப்பில் தூக்கி வச்சாச்சு. ஏன்னா அங்கே பொடியெல்லாம் நம்ம வறுத்து அரைக்கணும்ல, ரசத்துக்கு ரத்தத்துக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். சாப்பாடு ரசம்லாம் முதல்ல வச்சுட்டு கடுகு சீரகம் போட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஒரு கை பொடி கடலப்பருப்பு போட்டுருங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா 1/4 கிலோ கிட்ட உரித்து 4 நாளாக நல்லா வெட்டி வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ரத்த பொரியலுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த கால் வலிங்கிறாங்கல்ல, முட்டி வலிங்கிறாங்கல்ல, அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயம் சேர்க்குறோமோ வராது. நீங்கள் பெரிய வெங்காயம் உடம்புல சேர்த்தீங்கன்னா அந்த கால் வலி அதிகமாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லதாக இருக்கும். பச்சை மிளகாய் 3 போட்டோம், கருவேப்பிலை போட்டுட்டோம். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். ஏன்னா உப்பு போட்டு வெங்காயத்தை வதக்கிறாதீங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் உப்பு இருக்கும், உப்பு இருக்குங்க. அதனால் வேணாம். பார்த்தீங்கன்னா இங்கே மிளகாத்தூளை நம்ம அரைச்சிட்டோம். அரைச்ச பொடியை போட்டுடலாம். அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மசாலா எல்லாம் வறுத்தல்ல, அதெல்லாம் இது பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தா வெங்காயமும் நல்லா பேஸ்ட்டாட்டம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் எடுத்து எல்லாம் நல்லா ஊற்றி உப்பு இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு மூடி வச்சிடலாங்க. நான் ஒரு 4 விசில் போடுவேன் முத. ஏன்னா கறியை நம்ம வந்து விசில் விடலை மட்டனை. அதனால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு திக்னஸாக வேணுமா இல்லை தண்ணியாட்டம் வேணுமா எப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். குக்கர் போட்டுடலாம், விசில் விட்டலாம். பார்த்தீங்களா எப்படி கலராக இருக்குன்னு பார்த்தீங்களா, நல்லா இருக்குங்க. இது அப்படியே விட்டால் மட்டனுக்கு கிரேவி மாதிரி நல்லா ஆயிரும். தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. அதை அப்படியே விசில் போட்டு எடுத்துட்டோம்னா மட்டனுக்காக. நான் அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சேன். ஏன்னா நம்மளுக்கு குழம்பு வேணுன்றக்காக. மட்டன் விசில் வரட்டுங்க. ரத்த பொரியல் ஆயிருச்சு, மட்டன் விசில் வந்துருச்சு. திறந்தோன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கும் குழம்பு. இந்த டேஸ்ட்டு சப்பாத்திக்கு அருமையாக இருக்குது. நம்ம சமையல்லாம் முடிஞ்சது. நம்ம சண்டே வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.